வணக்கம். ரொம்ப எத்தனையோ முறை வந்திருக்கேன் குற்றாலத்துக்கு. இந்த முறை ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு ஒரு அண்ணன் கிடச்சிருக்காரு, பாலகிருஷ்ண அண்ணன். அப்புறம் தம்பி கிடச்சிருக்காரு சத்யா. இந்த ட்ரிசில் ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்காக வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சி, எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு. ஒரு உலக தரத்தில் ஒரு உருவாக்கம் பண்ணியிருக்காங்க. இது இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் எல்லாருக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த ட்ரிசில் இன்னும் பல மடங்கு வளரணும் அப்படின்னு நான் இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ என்ன படம் ஷூட்டிங் வந்துருக்கீங்க? படம்
இப்போ நான் வந்தது இங்கே ஒரு மலையாள பட ஷூட்டிங்காக வந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு மலையாள படம் பண்ணி, ஒரு ஆறு வருஷம் ஆச்சு. ஒரு மலையாள பட ஷூட்டிங்காக வந்தேன். ஒரு நிஜ சம்பவம் அது, அதற்காக வந்தேன். முடிஞ்சிருச்சு, என்னோடய ஷூட் முடிஞ்சிருச்சுன்னு தான் இப்போ கிளம்பிட்டுருக்கேன்.
இதில் யாரெல்லாம் கதாநாயகன்? தமிழ் கதாநாயகன்
எல்லாரும் புதுசு, நான் மட்டும்தான் தெரிஞ்ச முகம். என்னென்னா இது வந்து ஒரு ஒரிஜினலாக நடந்த ஒரு நடந்த ஒரு சம்பவம். ஆக்சுவலாக அந்த இயக்குனருடைய தகப்பனார் வந்து டிஐஜியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் கேரளாவில். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்க.
உண்மை சம்பவத்தை.
அதனால் எல்லாருமே கொஞ்சம் புதுசு, நான் மட்டும்தான் அதில் கொஞ்சம் தெரிஞ்ச முகம்.
சார், நகைச்சுவை நடிகர் சூரி வந்து இப்போ வந்து நகைச்சுவையிலிருந்து கொஞ்சம் மாறி அவருடைய அந்த இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என் தம்பி அவன் அவன் எதுவுமே இல்லாமல் கஷ்டப்பட்ட காலத்துலேருந்து எனக்கு தெரியும். அவனுடைய சொந்த உழைப்பால் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். இன்னும் நிறையா சக்ஸஸ் அவன் பார்ப்பான். ஏன்னா அவன் ரொம்ப கடினமான உழைப்பாளி. அவனுக்கு இன்னும் நிறைய வெற்றிகள் கடவுள் கொடுக்கணும், கொடுப்பார்.
நீங்கள் ஊரை விட்டு ஓடி போய் சென்னைக்கு நூற்றி முப்பது ரூபாயில ஓடி போய் நான் சென்னையில் போய் தங்கியிருந்தேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
பழைய கதை அது.
இல்லை இல்லை, அதில் வந்து நீங்கள் அந்த போலீஸ் அதிகாரியை இப்போதான் சந்திச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் சந்திக்க முடியல. இறைவன் எப்போவுமே எல்லாருக்கும் வந்து உதவி செய்ய முடியாதுன்னு சொல்லி யாராவது ஒரு ரூபத்தில், ஒரு மனித ரூபத்தில் அனுப்புவார்னு சொல்லுவாங்க. அப்படி நான் சந்தித்த மனிதர் தான் அவர். நான் வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு வருஷம் முன்னாடி கூட அந்த ஸ்டேஷனுக்கே போய், எக்மோ இது நம்ம அண்ணா சாலை மவுண்ட் ரோடு போலீஸ் ஸ்டேஷனுக்கே போய் இந்த வருஷம் இங்கே ஒர்க் பண்ணவங்க யார் யாருன்னு சொல்லி எடுத்தெல்லாம் பார்த்தேன். பட் என்னால் கண்டுபிடிக்க முடியல. எனக்கு அவர் ஃபேஸே இல்லை, மைண்டில் இல்லை. அதனால் நம்ம அந்த தேடுதல் வேலையெல்லாம் இப்போ செய்யவே கூடாது. ஏன்னா கடவுள் அப்படின்னா கடவுள் அப்படி தான் உணர மட்டும்தான் முடியும். அதை போய் நம்ம எதுவுமே இவர் தான் கடவுள் அவர் தான் கடவுள்னா கண்டுபிடிக்க முடியாது. இவர் அண்ணன் கூட கடவுளாக இருக்கலாம், தம்பி கூட கடவுளாக இருக்கலாம். ஏன்னா இறைவன் நம்ம பக்கத்தில் வேறு வேறு ரூபத்தில் இருப்பார். அப்படி தான் நான் நினைக்கிறேன். அப்படி தான் நான் அவரை பார்க்குறேன்.
தென்காசி மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் அடிக்கடி வரீங்க. தென்காசி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு
எங்கள் மாவட்டம் தானேங்க, எனக்கு சேத்தூர் தானே.
ஆமாம், கரெக்டு. இப்போ வந்து நீங்கள் அது பிரிஞ்சிருந்து இப்போ நம்ம ஒருங்கிணைந்த ஒரு பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே தான் வந்திருக்கிறோம் நம்ம.
ஆ ம் எல்லாம் ஒன்று தான். ம்
அதில்
ஆனால் இப்போ வந்து சினிமாவில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இருந்துருந்துச்சு. இப்போ அதையும் தாண்டி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் வந்து கொஞ்சம் வந்துருக்கு. உங்களோட பர்சனல் லைஃப் எப்படி
அது ஒன்றும் பண்ண முடியாது. தரம் தாழ்ந்த விமர்சனம் பண்ணுறவங்க வந்து மனநோயாளிகள். அவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களும் இருந்துட்டு தான் இருப்பாங்க, வேறு வழி இல்லை.
நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி தான் போயிட்டுருக்கோம். ஒரு சில நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பட் பரவாயில்ல.
இப்போ
ஏன்னா உள்ளுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நம்மளை நம்மளே மல்லாக்கப்படுத்திட்டு எச்சு துப்புற மாதிரி தான் துப்பிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அது அவர்களை கடந்து போயிடணும் நம்ம.
படம் இயக்குறது இப்போ கொஞ்சம் ரொம்ப குறைவா போயிடுச்சு. சிறிய படங்கள் சிறிய படம் இயக்குறது வந்து ரொம்ப போராட்டமா இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று தேட்டர்கள் அதிகமாக குறைஞ்சிக்கிட்டே வருது.
இல்லை இல்லை
இதெல்லாம் எது தமிழ் சினிமாவோட வளர்ச்சியை பாதிக்குமா அப்படி தான்?
இல்லை தமிழ் சினிமா வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். எதையும் யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க.
இல்லை,
இப்போ இயக்குறது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வருஷத்துக்கு ஒரு படம் இயக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நான் வினோத சித்தம் முடிச்சுட்டு தெலுங்கில் பண்ணேன். போன வருஷம் என்னோடய படம் தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த இப்போ ஜூலை ஆகஸ்ட்டில் ஆரம்பிச்சிருவேன் ஒரு படம். அந்த வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணது நடந்துட்டு தான் இருக்குது. தேட்டர்ஸ் மூடுறது அப்படின்றது, ஏன்னா தேட்டர்ஸுக்கு மக்கள் வருவது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் வந்து இந்த மாதிரி கிராமப்புறங்களில் இருக்க தேட்டருக்கெல்லாம் யாருமே வர்றதில்லை. இந்த முதல் நாள் முதல் ஷோவுக்கு வர்ற எண்ணிக்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்களால சர்வே பண்ண முடியாமல் பண்ணுறாங்க. பட் ஆனால் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ் நல்லா ரன் ஆகிட்டு தான் இருக்குது. சினிமா வந்து எப்போவுமே வேறு வேறு ரூபத்தில் சினிமா புதுசு புதுசாக நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர சினிமா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
இந்த ஓடிடி இணையதளங்கள்லாம் அதெல்லாம் தே தேட்டருக்கான வருகையை குறைக்குது.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்னவா இருந்தாலும் சரி, தரமாக இருந்தால் ஓடும் படம். ம்
அண்ணா
இந்த முதல் அந்த முதல் நாள் முதல் ஷோ வந்து பாலாபிஷேகம் வந்து இந்த பாலாபிஷேகம் இதெல்லாம் குறிப்பிட்ட நடிகர்கள் அது
இன்னும் கிட்ட அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் எங்கேயாவது பாலாபிஷேகம் அங்கெல்லாம் ஹைதராபாத்லலாம் பாலகிருஷ்ணா சார் படத்துக்கு ஆடை வெட்டுவாங்க. இப்போ கரெக்டாக வச்சு ஒரு ஆடை வெட்டிட்டு தான் படத்தை போடுறா அப்படிம்பாங்க. அதெல்லாம் சினிமா கரெக்டாக இருக்குது, ரசிகர்கள் க்ளீனாக தான் இருக்காங்க. அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் சினிமா இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அண்ணா அப்புறம் இது இங்கே எங்கே போனாலும் கேட்குற கேள்வி தான், வடசென்னை டூ பற்றி அப்டேட் எதுவும் இருக்கா?
வட சென்னை டூ வரும் வரும், அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு, வரும்.
எல்லாரும் அதான்.
ம்
விஜய் கட்சி ஆரம்பிச்சதை பத்தி உங்களோட கருத்து?
நான் தான் சொல்லிட்டேனே, எத்தனை வாட்டி சொல்கிறேன், அன்னைக்கே சொல்லியாச்சு.
முதல்ல சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லிட்டாங்க.
எல்லா இடத்துலையும் நான் அதை பற்றி பேசி அதுவே வைரல் ஆகிட்டு இருக்கு.
அதுதான் முத முதல்ல தென்காசியில் வைரல்
அவர் முதல்ல வரட்டும், வந்த பிறகு பேசுவோம்.
சார், இப்போ ரீசெண்டாக ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஆவண கொலைகள் மற்றும் ஜாதி ரீதியானது வந்து கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி மக்கள் மத்தியில் இருக்கு.
அது அது குறித்து ஏதாவது ஒரு படம் பண்ணதுக்கு உங்களுக்கு
அதை குறித்து நீங்க எப்படி?
சார் எடுத்திருக்கோம், அது வந்துக்கிட்டே தான் இருக்குது.
விழிப்புணர்வு
அது ஒன்றும் பண்ண முடியாது சார். அது வந்து தனி மனிதன் மனசில் மாற்றம் வரணும் சார். அதை நோக்கி நம்ம எடுத்துகிட்டு போகணும். அது அது ஒரு சில நேரத்தில் அதை நம்ம விமர்சிக்கவே கூடாது. அது அப்படி தான். நம்ம என்ன தான் விமர்சனம் பண்ணாலும் நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை தாண்டி இந்த குழந்தைகள் மனசில் நல்ல விஷயத்தை விதைச்சா அடுத்த தலைமுறை மாறும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில வேலைகள்லாம் பார்த்துட்ருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் அதை செய்வோம்.
உங்களுக்கு அடுத்த படத்துல ஏதாவது கூடுதலாக வலியுறுத்தி ஏதாவது விஷயங்கள் சொல்ல இது பண்றதுக்கான முயற்சி பண்ணுங்க.
நாம நல்ல விஷயத்த சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். அது என்ன, நான் ஒரு ஆறு ஏழு விஷயம் இருக்குது. அந்த ஆறு ஏழு விஷயத்த சொல்லிட்டோம்னா வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு அடுத்த வேலைக்கு போயிடும். ஆமாம்,
இந்த குற்றாலம் இந்த சுற்றுலாத்தலம் பகுதிகள் உங்களுக்கு எப்படி தெரியுது?
இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் வரக்கூடிய இயக்குநர்கள்லாம்
இப்போ
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ அதான் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஒரு ஏன்னா அவர் எனக்கு ஆக்சுவலாக வந்து உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு ஒரு தளம் வேணும்னு தேடணும். நான் எப்போவுமே என்னென்னா, என்ன இந்த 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 தேசத்தில் எங்கே போனாலும் சரி, நான் ஏதாவது வேணும்னு ஆசைப்பட்டேன்னா அது எனக்கு இந்த மாதிரி தம்பிகள் மூலம், இந்த மாதிரி அண்ணன்கள் மூலம் எனக்கு கிடைக்கும். எப்போவுமே நான் போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு நல்ல உணவு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் உணவு வரும். எனக்கு நல்ல ஒரு உடற்பயிற்சி தளம் வேணும்னு அப்படின்னு கேட்கும்போது நான் தம்பியை சந்தித்தேன். அப்படி தான் நாங்கள் ரெண்டு பேரும். ஆனால் ஏதோ பல ஆண்டுகள் பழகுன மாதிரி ஒரு அன்பு.
அந்த உடற்பயிற்சி பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்தது, சைக்கிளாக இருந்தது. உடற்பயிற்சி பண்ணுறது, அப்புறம் போய் ஒரு அருவியில் குளிக்கிறது, அப்புறம் ஷூட்டிங் வர்றது. இந்த சைக்கிள் ஒரு ஆறு நாள் கண்டினியூஸாக நடந்தது. அப்போ தான் சொன்னேன், ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் ஷூட்டிங் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுங்கள், இது நல்லா இருக்குது. ஏன்னா வேறு எந்த சந்திப்பும் இருக்காது, ஃபோனும் இருக்காது, எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறது ஒரு நல்லா இருக்குது, பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வருது.
இப்போ குற்றாலத்துக்கு வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் ஆண்டுக்கு ஒரு கோடி பேர் சுமார் வர்றாங்க. இப்போ பழைய குற்றாலத்தில் ஒரு இருபது நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
இயற்கையோடு ஒன்றுமே மோதவே முடியாது, நம்ம நம்ம வழி விட்டுறணும்.
அது அதுக்கு வந்து இல்லை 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 அதுக்காக வந்து முயற்சிகளை மேற்கொள்றதுக்கு இப்போ சுற்றுலா பயணிகள் வந்து இந்த அவேர்னஸ் இல்லாமல் இருக்குன்றது.
இல்லைங்க, சுற்றுலா பயணிகளை நம்ம குற்றம் சொல்லவே கூடாதுங்க. நம்ம அவங்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் நம்ம எடுத்து, இந்த இடத்துல இருங்க, இந்த இடத்துல குளிங்க, நம்ம தான் சொல்லணும். பாவம் வர்றவங்களுக்கு என்ன தெரியும்? அதனால் நம்ம தான் அவங்கள கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்கான நடவடிக்கை அரசு எடுக்கும்னு நம்புகிறேன்.
ஆ.
சந்தோஷம்.